தேங்காயை ஒரு மாதம் வரை கெடாமல் வைத்திருக்க. Welcome to Nandhini Manchatti Samayal. இந்த மாதிரி சமையல் குறிப்புகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்மலையும் ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சமையல் வீடியோவுக்கு ஆதரவு தர்றதுக்கு ரொம்ப நன்றிங்க. இப்போ இந்த சமையல் குறிப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு சமையல் குறிப்பாக வந்து பார்க்கலாம். இதில் வந்து உங்களுக்கு தேவைப்படுற சமையல் குறிப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மொதல் டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, பொதுவாக சமைக்கிறதுக்கு நமக்கு அதிக அளவு தேங்காயை பயன்படுத்துகிறோம். இந்த தேங்காயை சில பேரை தேங்காய் துருவ பலகையினால் துருவாங்க. சிலருக்கு தேங்காய் துருவ பலகையினால் சரியாக துருவ தெரியாதுங்க. அவங்களுக்கான சமையல் டிப்ஸு தான் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். தேங்காயை ஒரு பத்து நிமிஷம் வரை ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. அதுக்கப்புறம் அதை ஒரு கத்தினால் வச்சு பேத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சுலபமாக தேங்காய் வந்து வெளியில் வந்துடும் இல்லைங்களா? நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தேங்காய் வந்து டிப்ஸு நம்பர் ரெண்டு, தேங்காய் வந்து ஒரு மாதம் வரை கெடாமல் வச்சுருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து தேங்காவை வந்து ஃபஸ்ட்டு நல்லா எல்லாத்தையும் துருவி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ அடுப்பில் வெறும் வாணலியை வச்சுக்கோங்க. வாணலி நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த துருவின தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதில் சேர்த்து மிதமான சூடு, அதாவது சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காயில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் போகிற வரைக்கும் மிதமான சூட்டில் தேங்காயை வறுக்கணுங்க. தேங்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதை ஆற வச்சு ஒரு டப்பாவில் அடைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஒரு மாதம் வரைக்கும் பயன்படுத்த முடியும், தேங்காய் கெட்டு போகாது. அதாவது சமைக்கிறதுக்கு தேவையான அளவு இந்த வதக்கி வச்சிருக்கக்கூடிய தேங்காயை எடுத்து சமைப்பதற்கு பயன்படுத்திட்டு திரும்பவும் இந்த வதக்கிய தேங்காயை ஃப்ரிட்ஜில் அப்படியே வந்து வச்சுடுங்க. ஒரு மாதம் வரைக்கும் கெடாது. டிப் நம்பர் மூணு, நம்ம அடிக்கடி பயன்படுத்தும் இரும்பு வ வடிகட்டியில் அதிக அளவு இந்த டீ தூள் அடைச்சிக்கும். இது காரணமாக சரியாக வந்து வடிகட்ட நமக்கு வரவே வராது. இதுக்காக நாம் புதுசாக ஒரு டீ வடிகட்டியை வாங்குவோம். இருந்தாலும் வீணாக அடிக்கடி டீ வலை வலைக்கென்று பணம் செலவிப்பதா பதிலாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பழைய இரும்பு டீ வடிகட்டியை வந்து கேஸ் அடுப்பில் பற்ற வைத்து மிதமான சூட்டில் வந்து இந்த டீ வலையை ஒரு பத்து நிமிஷம் வந்து அந்த அடுப்பில் காட்டினீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த டீ தூள் எல்லாம் ரொம்ப ஏ சீக்கிரமாக வந்து எரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அதை சுத்தமாக கழுவிட்டிங்கன்னா அதில் இருந்த எல்லா தூள்களுமே வந்து வெளியேறிடுங்க.
அதன் பிறகு அதை சுத்தமாக கழுவுனீங்கன்னா அதில் இருந்து அனைத்து துகள்களுமே வெளியேறிடும். நாம் சமைக்கிறதுக்கு அடுத்த டிப்ஸ் வந்து டிப் நம்பர் நாலு. நாம் சமைக்கிறதுக்கு அதிகமாக பன்னீர் வாங்குவோம். இந்த பன்னீரை அப்படியே கவரோட ஃப்ரிட்ஜில் வைக்காமல் மூடி உள்ள ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் சிறிதளவு தண்ணீர் ஊற்றி இந்த பன்னீரை அவற்றில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தினா அதிக நாட்கள் வரை கெட்டு போகாமல் இருக்குங்க. டிப் நம்பர் அஞ்சு, நாம் தினமுமே கேஸ் அடுப்பில் அதிக நேரம் சமைக்கிறோம், அதுக்காக செலவழிக்கிறோம் இல்லைங்களா? அப்போது ஏதாவது பால் இல்லைன்னா ஒன்று சிந்தி அந்த கேஸ் அடுப்பில் ரொம்ப கருப்பாக வந்து இருக்கும். இதை வந்து சுத்தம் செய்யறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இதுக்கு லைசால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிச்சன் கிளீனரு ஸ்ப்ரே வாங்கி தினமுமே நம்ம அடுப்பில் ஸ்ப்ரே செஞ்சு நல்லா தேய்ச்சி வந்தால் அடுப்பு க்ளீனாக வந்து இருக்குங்க. டிப் நம்பர் ஆறுங்க, தினமுமே பெண்கள் அதிகமாக வந்து வீட்டில் இருக்கும் சமைத்த பாத்திரங்களை விளக்குவாங்க. இது காரணமாக அவங்க கைகள் ரொம்ப கருப்பாக இருக்கும். அதனால் கைகளுக்கு கிளாஸ் அணிஞ்சு பாத்திரம் கழுவுனீங்கன்னா கைகள் பாதுகாக்கப்பட்டு ரொம்ப மிருதுவாகவும் இருக்குங்க. அடுத்ததான் வந்து டிப் நம்பர் ஏழுங்க. நம்ம வீட்டில் தயிர் உரை ஊற்றுறதற்கு தயிர் வந்து நீத்து விட்டது அப்படின்னா இனி கவலைப்படாதீங்க, அதுக்கு அவசியமும் இல்லை. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக காய்ச்சின பாலை எடுத்துக்கோங்க. அதில் காய்ந்த மிளகாய் காம்புகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு இரவு முழுவதுமே வச்சிடுங்க. மறுநாள் காலையில் இந்த பாலை பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கும். இதை எடுத்து நாம் தயிர் உரை ஊற்றுவதற்கு பயன்படுத்திக்கலாங்க. இந்த முறை தயிர் உரை ஊற்றுவதற்கு மட்டும்தான் பொருந்தும், சரிங்களா? தயிராக யூஸ் பண்ண பொருந்தாது. அதே மாதிரி வந்து சமையலறை குறிப்பில் எட்டாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் அதிகமாக சமைக்கிறதுக்கு எலுமிச்சையே பயன்படுத்துவோம் இல்லைங்களா? இது காரணமாக அந்த எலுமிச்சை பழத்தை வாங்குவோம். இதை நாம் ஃப்ரிட்ஜில் வைச்சாலும் சில நாட்கள் காஞ்சிடும், அப்படியே நல்லா காஞ்சி இதாயிடும். இந்த எலுமிச்சை பழம் காஞ்சிடுச்சுன்னா குப்பையில் தூக்கி எறிஞ்சிடுவோம். இனிமேட்டு அந்த மாதிரி தூக்கி எறியாதீங்க. ஒரு பாத்திரத்தில் சூடான தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் இந்த காஞ்ச எலுமிச்சை எலுமிச்சை பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு ஒரு பத்து நிமிடம் வரை அப்படியே வச்சுடுவோங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்த பழம் போல் அந்த அழுக்குகள் எல்லாம் போய் அதில் இருக்கக்கூடிய சாறை வந்து பிழிஞ்சி சமைக்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சீசன் வந்து இருக்கிற டைமில் நிறையா வந்து வாங்கி வச்சுருப்போம். அதே மாதிரி ரேட்டு மலிவாக கிடைக்கும் போது வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம். இந்த ப்ராப்ளம் வந்து நிறைய நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம்.
சமையலறை குறிப்பு வந்து ஒன்பது, சப்பாத்தி மாவு பிசையும் போது சூடான பால் இல்லைன்னா வெந்நீர் ஊற்றி சப்பாத்தி மாவு பிசைஞ்சிங்கன்னா சப்பாத்தி ரொம்ப மிருதுவாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் வெது வெதுப்பான தண்ணீர் ஊற்றி பிசைஞ்சாலுமே அந்த சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த சப்பாத்தி நல்லா இன்னும் சாஃப்டாக இருக்கணும்னா நீங்கள் மாவு பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுறணும். சப்பாத்திக்கு எப்போதுமே வந்து மாவு எந்த அளவுக்கு ஊற விடுறீங்களோ அந்த அளவுக்கு சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக மிருதுவாக வந்து இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் மட்டும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து சமையலறை குறிப்பில் பத்தாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இட்லி மாவை என்னதான் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சில வீட்டில் மாவு புளிச்சிடும். இதுக்கு ஃப்ரிட்ஜில் ஃப்ரிட்ஜில் ஒன்றும் காரணம் இல்லைங்க. நம்ம இட்லி மாவை பிளாஸ்டிக் டப்பாவில் வச்சு காற்று புகாத அளவுக்கு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா இட்லி மாவு புளிச்சே போகாது. நம்ம என்ன பண்ணுவோம்னா சில்வர் டப்பாவில் ஊற்றுவோம், இல்லைன்னா வந்து பிளாஸ்டிக் டப்பாலே ஊற்றினாலும் மேலே வந்து ஒரு தட்டோ அல்லது வந்து லூஸான மூடியோ வந்து போட்டு வச்சுருவோம். அப்படி போட்டு வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சில்னஸ் வந்து உள்ளே போகும். அப்படி சில்னஸ் உள்ளே போகும்போது அது சீக்கிரமாக வந்து புளிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி புளிச்சதுன்னா நம்மளால் ரொம்ப நாளைக்கு அதை ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து வந்து நம்ம யூஸ் பண்ணவே முடியாது. அதுவும் வெய்ய காலத்துலலாம் சீக்கிரமாக வந்து இட்லி மாவு புளிச்சிடும். இப்போ இந்த மாதிரி நல்லா ஏர் போகாத அளவுக்கு டைட்டான பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வைங்க, சீக்கிரமாக புளிக்காது. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா எந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இது மற்றவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.